யாரா புகார் கொடுத்தாங்களா?
சார் புகார் வரவும் தான் சார் வந்திருக்கேன்.
எவன் சொன்னது புகார்? புகார் சொன்னா சொல்லு, சொன்னேன்னு சொல்லியா?
புகார் வரவும் தான் சார் வந்திருக்கோம் சார். சார் நான் எதுக்கு சார் சொல்லணும்?
அப்புறம் என்ன வைத்து பேசுற?
நான் எதுக்கு சொல்றேன்? போயா வாயான்னு பேசுறீங்க.
அப்புறம் என்ன வைத்து பேசுற? போயா நீ.
போயா வாயான்னு பேசுறீங்க.
வேலை கெடுக்காத. என்ன வேலை கெடுக்காத?
போயா வாயான்னு பேசுறீங்க
அப்புறம் பேச போயா போயா.
ஒண்ணுமே இல்லைங்க.
சொல்ற காதுல என்ன சொல்லிக்கிட்டு சின்ன பிள்ளை சொன்ன மாதிரி வரட்டு.
சார். எனக்கு புகார் வரும் சார்.
புகார் சொல்ற நான் பதில் சொல்லிக்கிறேன்.
போயா வாயான்னு பேசுறீங்க.
வரட்டு, புகார் சொல்றதுக்கு நான் பதில் சொல்லிக்கிறேன் சார்.
போயா வாயான்னு பேசுறீங்க. இல்லை சார், போயா வாயான்னு பேசுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லை சார்.
நீங்க என்ன ரெக்கார்டு, நீங்க ரெக்கார்டு பண்ணி போங்க.
ஆ
நாங்களே சர்வர் கிடைக்காம இருக்கிறோம்.
ஏங்க லூசு போயா வாயான்னு பேசக்கூடாது.
லூசா ஐயா, விடுங்க, டென்ஷனுக்கு அவரு.
நீங்கள் ரெண்டுமே கொடுக்கணும், சேலையும் கொடுக்கணும், வேஷ்டியும் கொடுக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா
அப்படி இருக்கும்போது நீங்கள் அவங்களுக்கு சொல்லி புரிய வச்சுருக்கணும்.
சார். நாம அப்படிலாம் இல்லை சார்.
இல்லை எங்களுக்கு நீங்கள் இல்லை சார் சொல்லிக்கிறேன் இருங்க.
இங்கே சொல்லுங்க சொல்லுங்க.
ஒன்று எங்களுக்கு வர்றதுக்கு இல்லை, இன்னும் எங்களுக்கு ஸ்டாக் வரல, பாதி தான் வந்திருக்கு அப்படின்ற விஷயத்த நீங்கள் அவங்கள்ட்ட பதிவு பண்ணியிருக்கணும்.
எல்லாத்துக்கும்
நேற்றுலேருந்து கொடுத்தவங்க எல்லாத்துக்குமே தெரியுங்களா?
தெளிவு தான் சார் செய்கிறோம். யாருக்கும் ஒளிவு கிடையாது.
இல்லை இல்லை சார், நீங்கள் யாருக்குமே தெரியலண்டா, அதனால தானே புகார் வந்திருக்கு
அப்படிலாம் இல்லை சார். இது இங்கே பாருங்க, ஒரு காலில் வேஷ்டி சேலை பட்டு.
சார். இந்த விஷயம் தெரிஞ்சிருந்துச்சு, வேஷ்டி வரல, கம்மியாக வந்திருக்கு, ரெண்டுமே எங்களுக்கு கம்மியாக வந்திருக்கு அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா எங்களுக்கு ஏன் புகார் வருது?
ஆமாம். உங்களுக்கு யார் புகார் கொடுத்தா சொல்லுங்க.
இங்கே இந்த ஊரில் இருந்தானே சார் வருது.
யாரோ ஒரு ஆள் சொல்லுங்க சார்.
எது எதுக்கு சார்? சார் நான் எப்படி சார் அவங்க சொல்ல முடியும் சார்?
புகார் கொடுத்தா சார், புகார் கொடுத்தாலும் சொல்லுங்க
நீங்கள் கொடுக்குறது ரெண்டுமே கொடுக்கணும், வேஷ்டியும் கொடுக்கணும், சேலையும் கொடுக்கணும். அதை கொடுக்காதது உங்களோட தப்பு.
கண்டிப்பா.
நீங்கள் வரலன்றது உங்களோட மிஸ்டேக்கு. நீங்கள் அதை உங்கள் அதிகாரிகள்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கணும்.
அதிகாரி தான் சார் கொடுத்தது,
ஆமாம் சார், நீங்கள் அவங்கள்ட்ட சொல்லியிருக்கணும். அதிகாரிகள் இப்போ சொன்னாங்களா உங்கள்கிட்ட?
அதிகாரி தான் கொடுத்தது.
என்ன சொன்னாங்க? ஒன்று மட்டும் கொடுங்க அப்படின்னு சொன்னாங்களா சார்?
அப்படி இல்லை சார், இருக்கிறத வச்சு சமாளிங்க தான் சொல்லுவாங்க.
இருக்க வச்சு சமாளிக்க சொன்னாங்களா? எந்த அதிகாரி சார் சொன்னார்?
அதான் நம்ம சார் எல்லா அதிகாரியும் சொல்லுது.
ஆ இல்லை, மாவட்டமெல்லாம் இப்படி தான் கொடுத்துட்ருக்காங்களா?
சிவகங்கை மாவட்டம் பூரா அப்படி தான் சார் இருக்குது. போய் பாருங்க, எல்லா இடத்தும் பாருங்க. இங்கே மட்டும் பார்க்காங்க சார், எல்லா இடத்தும் போய் பாருங்க.
ஆ ம் இல்லை, உங்கள் இதை மட்டும் நான் பார்க்கல.
சரிங்களா?
இதோட நான் 3 இதுக்கு போயிட்டு வந்துட்டோம் சார்.
சரிங்க.
3 இதுலேயும் இந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. ஆ இங்கே பேசுகிற பேச்சை நீங்கள் அங்கே கேட்டுருக்கலாம்ல சார்.
குற்றச்சாட்டு இல்லை சார்.
என் ஊருக்காரவங்க சண்டை போடுறாங்கன்னு, இந்த ஊருக்காரவங்க கேள்வி கேட்குறாங்கன்னு நீங்கள் தான் சார் கேட்கணும்.
நீங்கள் போய் பிஆர்ஜேஆர்ட்ட போய் கேளுங்க.
ஏன் சார் எங்கள் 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 கிராமத்துக்கு ஏன் சார் இத்தனை இத்தனை கார்டு இருக்குது, ரெண்டு ஒரு வேஷ்டி ஒரு சேலை கொடுக்கணும் சார். எங்களுக்கு ஒன்று தான் சார் கொடுத்துருக்கீங்க. எங்களை கேட்குறாங்க, நீங்கள் தான் சார் கேட்கணும். இந்த துறையில் நீங்கள் தானே சார் இருக்கீங்க. என்ன சொல்லாது சார்.
போங்க சார்.
ஏன் வேலையை நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஏன் வேலையை நான் பார்த்துட்டு இருக்கேன்.
பாருங்க, உங்க வேலையை பாருங்க.
என்னைய நீங்கள் போங்கன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸ் இல்லை சார்.
ஏற்கனவே நெட்வொர்க் கிடைக்காம நாங்களே
அதுக்கு நாங்கள் என்ன சார் பண்ண முடியும்? உங்கள் வேலையை நாங்கள் எடுத்துகிட்டு இருக்கோமா?
வேலை கெடுக்கிறீங்க, வேலையை கெடுக்கிறது சார் வந்திருக்கீங்க.
ஆ சார் ரெண்டு பேர் சார், நான் நியூஸ் எடுக்க வந்திருக்கோம்.
நியூஸ் எவ்வளோக்காக வந்திருக்கீங்க? எதுக்கு வந்திருக்கீங்க? ஏதாவது காசு ரூபாய் வந்திருக்கீங்களா?
என்ன சார் புரியல?
ஏதாவது காசு ரூபாயில வந்திருக்கீங்களா? ஏதாவது காசு மிரட்டி காசு வாங்க பாக்குறீங்களா?
யார் உங்கள்கிட்ட நாங்கள் மிரட்டி காசு வாங்க வந்திருக்கோமா சார்?
அதுதான் அதுதானே பேசிட்டீங்க. எதுக்கு பேசுறீங்க நீங்க?
நான் புரியல சார்.
நீங்க எதுக்கு பேசுறீங்க?
நாங்கள் கேட்டதுக்கு உங்களுக்கு மக்களுக்காண்டி கேட்டதுக்கு உங்களுக்கு காசு வாங்க வந்திருக்கோமா?
போய் அரசாங்கத்தில் போய் கேளுங்க. அதுக்கே வந்திருக்கீங்க.
அப்படிங்களா?
அப்படித்தான் நான் சொல்றேன்.
சரிங்க சார்.
போங்க சார்.
மட்டும்தான்.
அப்படிங்களா?
ம்.
அப்படி இல்லை, இது எல்லாத்துக்குமே கொடுக்கணும்ல.
வேஷ்டி இல்ல, சாரி இல்லன்னா வேஷ்டி 2ல ஏதாவது ஒண்ணு தான் தராங்க. எனக்கு எப்பயுமே சாரி மட்டும் தான் தருவாங்க.
அப்படிங்களா?